ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன சமையல் சமைக்க போகிறேன் அப்படின்றத பார்க்கலாங்க. இன்றைக்கி குட்டீஸ்க்கெல்லாம் ஃபேவரட்டான பூரியும் உருளைக்கிழங்கு கிரேவி தாங்க செய்ய போகிறேன். இந்த உருளைக்கிழங்கு கிரேவிக்கு 1 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துருக்காங்க. இதை பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு இது போல் கட் பண்ணி குக்கரில் சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே உப்பு சேர்த்துக்க போகிறேன். உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வேகணும். இந்த உருளைக்கிழங்கு கிரேவி பார்த்திங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் மைதா தாங்க எடுத்திருக்கேன். மைதா வந்து சாப்பிட்றது அன்ஹெல்த்தி தான். எப்போயாவது ஒரு வாட்டி சாப்பிட்லாங்க, எப்பயுமே அதே சாப்பிடக்கூடாது. இன்றைக்கி பூரி செய்கிறதுக்காக 1.5 கிலோ அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேங்க. இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அதே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கூட எடுத்துக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் ரவை எடுத்துருக்காங்க, ஒயிட் ரவை. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு கை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு ரவையெல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரவை எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா பூரி பார்த்திங்கன்னா நல்லா புஃப்னு வருங்க. ரொம்ப நேரம் பார்த்திங்கன்னா அந்த புஃப்னு அப்படியே இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, சாஃப்டாக கூட இருக்கும். தண்ணி வந்து நார்மல் தண்ணி ஊற்றாமல் இது போல் வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணியை ஊற்றி நான் பிசைஞ்சிக்க போகிறேங்க. அதுக்காக ரொம்ப கொதிக்கிற தண்ணியும் ஊற்றக்கூடாதுங்க. வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணி போட்டு மாவை ஒரு கெட்டியான பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாங்க. பூரிக்கெல்லாம் கொஞ்சம் மாவு வந்து திக்காக இருக்கணுங்க, அப்போ தான் புஃப்னு வரும். சப்பாத்திக்கெல்லாம் கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் தேய்க்கிறதுக்கும் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். காலையிலே பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா தலையில் இருக்கிற துணி கூட எடுக்கலைங்க. மாவு பிசைஞ்சிட்டு தலையை வந்து சீவிட்டு வந்துடுறேன். இப்போது மாவெல்லாம் பிசைஞ்சு எடுத்துட்டாங்க. மாவுக்கு மேலே பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து மாவு வந்து காயாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து இந்த அளவுக்கு வந்து மாவு பிசைஞ்சிட்டேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி நேரம் நல்லா வந்து ஊறட்டுங்க. ஒரு மூடி வச்சு மூடி வச்சுட்டேன். இப்போ வாங்க உருளைக்கிழங்கு கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். உருளைக்கிழங்கு கிரேவி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 10 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. 10லேருந்து 12 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு தான் நான் செய்கிறேங்க. கடுகு கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு சின்ன கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் பார்த்திங்கன்னா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். கோல்டன் கலரில் நல்லா வதங்கி வரணுங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா குட்டி டேபிள் ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறாங்க. இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கணும். சேர்த்தா தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து வதங்கியாச்சு. தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளி பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்காங்க. தக்காளியும் அதிகமாக சேர்த்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்து தான் நம்ம வேக வச்சுருந்தோம். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி ரொம்ப நல்லா வதங்கணுங்க. தக்காளி தொக்கெல்லாம் செய்வோம்ல, அந்த மாதிரி நல்லா வதங்கி வந்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். மூடி வச்சிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்துட்டாங்க. பருப்பு கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருந்தாங்க. உளுத்தம் பருப்பு, கருப்பு உளுந்து இருக்கும்ல, அதுதான் ஊற வச்சுருந்தேன். அதை வச்சு பார்த்திங்கன்னா வடை செய்ய போகிறாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ் பார்த்திங்கன்னா வடையெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி அதை தான் செஞ்சு கொடுக்க போகிறாங்க. கருப்பு உளுந்தை பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு 2 மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதை பார்த்திங்கன்னா நம்ம நல்லா அலசி எடுத்துக்கலாம். கல்லெல்லாம் இருக்கும். அதை நல்லா வந்து அலசிட்டோம் அப்படின்னா மேலே இருக்கிற தோலும் வந்துடும். கீழே பார்த்திங்கன்னா கல் நின்றுருங்க. நல்லா வந்து அலசிக்கலாம். இப்போது தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்து இந்த அளவுக்கு தொக்கு மாதிரி வதக்கணுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்க போகிறோம். குட்டி டேபிள் ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மஞ்சள் பொடியும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கணுங்க. கொஞ்ச நேரம் நல்லா ட்ரை ஆகட்டும். ஆனதுக்கப்புறமா நம்ம தோல் உரித்து வச்சுக்கிற உருளைக்கிழங்கு வந்து மேஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. டைம் ஆகிட்டதுனால நான் கையிலே வந்து நல்லா வந்து இது போல் மேஷ் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட மேஷர் இருந்தாலும் இது போல் நல்லா வந்து மேஷ் பண்ணிவிட்டு சேர்த்திங்க அப்படின்னா கிரேவி நல்லா திக்காகிடும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு மூடி வச்சு நல்லா வந்து கொதிக்க வச்சு இறக்குனிங்கன்னா கிரேவி ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து கொதிக்குது இல்லையா? இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா திக்காகிடும். இது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கடலை மாவு எல்லாம் கரைச்சி போடுவாங்க. அதெல்லாம் போட்டால் டேஸ்ட் மாறிடுங்க. இதே போல் செஞ்சுக்கலாம். உளுத்தம்பருப்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தாங்க க்ளீன் பண்ண டைம் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நல்லா அலசி எடுத்தோன்னா அந்த கருப்பு தோலெல்லாம் வந்துருங்க. அதோடு சாப்பிட்டா ரொம்பவே ஹெல்த்திங்க. அதனால் பார்த்திங்கன்னா நான் இது தோல் வந்து ரொம்ப எடுக்கலை, கொஞ்சம் தாங்க எடுத்திருந்தேன். டைம் ஆகிடுச்சு அப்படின்றதுனால பெரிய மிக்ஸி ஜார்லேயே போட்டு அரைக்கலான்னு பார்த்தா அது சரியாக அரைப்படலை. அதனால் பார்த்திங்கன்னா குட்டி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து நைஸாக வந்து அரைச்சி எடுத்துட்டாங்க.
எல்லா மாவையும் பார்த்திங்கன்னா இது போல் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். மாவு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு உளுந்து மாவு எடுத்திருந்தேன். அதை வந்து நல்லா ஊற வச்சு அரைச்சி எடுத்துட்டாங்க. இப்போது வெளியில் வந்துட்டாங்க. வெளியே தான் நம்ம பூரி சுட போகிறோம். குட்டீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வந்துட்டாங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ சுட சுட நம்ம பூரி பொரித்து கொடுத்தோன்னா சாப்பிட்டு லஞ்ச் பாக்ஸ்லேயும் பேக் பண்ணிட வேண்டியது தாங்க. எண்ணெய் வச்சுட்டேங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வாங்க மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பிசைஞ்சு ஊற வச்சு வச்சுருந்தோம்ல, 1.5 மணி நேரம் போகிற நல்லா ஊறியாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஊறினாலே நல்லாயிருக்கும். நான் டைம் ஆகிடுறதுனால இப்போ வந்து பொரிக்க போகிறாங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு வாட்டி நல்லா வந்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக மாவு எடுத்து இது போல் தட்டிக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து எண்ணெயில் போட்டு பார்க்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாயிடுச்சா என்னன்னு செக் பண்ணுறதுக்காக எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. இப்போது மாவை தேய்ச்சி தேய்ச்சி இது போல் போட்டு எடுத்துக்கலாம். பூரி பார்த்திங்கன்னா போட போட நல்லா புஃப்னு வருங்க. குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குங்க. பூரி செஞ்சே பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் எல்லா குட்டீஸும் விரும்பி கேட்டதுனால இன்றைக்கி பூரிங்க. ஆயில் ஃபுட்டெல்லாம் அந்த அளவுக்கு வந்து நாங்கள் குட்டீஸ் கொடுக்க மாட்டோங்க. எப்போயாவது ஒரு வாட்டி தான் கொடுப்போம். ஆனால் கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு இது போல் வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. எண்ணெயில் போட்டுட்டு நல்லா கோல்டன் கலரில் பூரி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா எடுத்தால் சூப்பரான பூரியும் ரெடி, உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி. பூரியெல்லாம் சுட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் பார்த்திங்கன்னா வடை செய்ய போகிறேன். ஒரு வேளையை பார்த்திங்கன்னா பூரியெல்லாம் சுட்டு எடுத்துட்டாங்க. குட்டி சாப்பிட்டு போயிட்டாங்க. ரெடி ஆகணும்ல, டைம் ஆகிடுச்சு. அதனால் இப்போ பூரி ரெடி. பூரி வச்சுட்டு இப்போ நம்ம வடை செய்ய போகிறோம். வடைக்கு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் மாவு மட்டும்தாங்க அரைச்சி எடுத்திருந்தேன். உப்பு சேர்த்து அப்போயே மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோன்னா மாவு வந்து நீர்த்து போயிடும். அதனால் வந்து மாவு அரைச்சிட்டு மாவு பிசைஞ்சு நம்ம எண்ணெயில் போடும்போது உப்பு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் அதிகமாக சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா கம்மியாக தாங்க சேர்த்துக்கிறேன், குட்டி சாப்பிட்றதுனால. குட்டீஸ் கொஞ்சம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வேணுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகா மிளகாலாம் போட்டு செஞ்சுக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருந்தோம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த உளுந்து வடை பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்திங்க. நம்ம கருப்பு உளுந்தில் செய்யறதுனால இன்னும் ஹெல்த்திங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா குட்டி பசங்க, பெண் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கருப்பு உளுந்து கொடுங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இப்போ மாவெல்லாம் பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ வாங்க, ஆல்ரெடி எண்ணெய் வந்து காஞ்ச எண்ணெய் தான். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். பார்த்திங்கனாலே தெரியும் எண்ணெய் வந்து சூப்பராக வந்து காஞ்சிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணியில் தொட்டுட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இது போல் தட்டி போட்டிங்கன்னா அழகாக வந்து ஹோல்ஸும் வரும்.
சூப்பராக பொரிஞ்சு வந்தால் நல்லா உள்ளே மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பச்சரிசியும் சேர்த்து செய்யலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பச்சரிசியெல்லாம் எதுவுமே சேர்க்கலாங்க. வெறும் உளுந்து மாவு மட்டும்தான் அரைச்சி செஞ்சுருந்தேன். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்கங்க. குட்டீஸும் சாப்பிட்டாங்க, குட்டீஸோட ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்கள்ல, அவங்கெல்லாம் கூட நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நல்லா இருக்குதுன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போது நம்ம வந்து எல்லா வடையும் செய்ய போகிறதில்ல, எல்லா வடையும் செஞ்சால் லேட் ஆகிடும். குட்டீஸ் மட்டும் பார்த்திங்கன்னா சாப்பிட கொஞ்சமும், லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறதுக்கு ஸ்நாக்ஸ் கொஞ்சமும் செஞ்சுட்டு மாவு எடுத்து வச்சிட போகிறேன். அவங்கெல்லாம் போனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம மிளகு இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகாலாம் போட்டு செஞ்சால் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நம்ம அப்புறமா செஞ்சு பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு செஞ்சு போட்டு கொடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், வடையை போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து பார்த்திங்கன்னா அதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அது நல்லா வந்து கொஞ்சம் கலர் மாதிரி வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா இது போல் கம்பி எடுத்து இது போல் நம்ம நல்லா வந்து திருப்பி விட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு சூப்பரான உளுந்து வடை வந்து ரெடி ஆயிருங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக இதே போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் டீட்டெயிலாக வேணும்னா நம்ம சேனல்லே கருப்பு உளுந்தை வச்சு உளுந்து வடை எப்படி செய்யலாம் அப்படின்றத ஆல்ரெடி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பார்த்து நீங்களும் இதே போல் செய்யுங்க. பாருங்கள், கடையில் வாங்குறத விட டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், பூரி ரெடி, உருளைக்கிழங்கு மசாலா வடையும் ரெடிங்க. இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சு கொடுத்துருந்தேன். அவங்களும் பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிட்டு லஞ்சும் பேக் பண்ணி எடுத்துன்னு போயிட்டாங்கங்க. உங்கள் வீட்டில் உங்கள் குட்டீஸ்க்கு என்னென்ன பிடிக்கும், எப்படிலாம் நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சமையல் செய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. பாய். அவ்வளோதான், லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. குட்டீஸ் பார்த்தீங்கன்னா கீழே வந்து அம்மா ரெடி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நாமளும் போய் ரெடி பண்ணி அனுப்பலாங்க. பாய்.